வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். மக்கள் காவலர், மனிதநேய பற்றாளர், சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவின் இன்று 25/7/2024 என்று பிறந்த தினத்தை முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை நகர செயலாளர் பூக்கடை ஞானசேகர் தலைமையில் இன்று வாலாஜாபேட்டை பேருந்து நிலையம் அருகில் பாட்டாளி மக்கள் கட்சி கொடி ஏற்றி வைத்து மருத்துவர் ஐயாவின் பிறந்த நாள் விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சியின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் ராணிப்பேட்டை ப. சரவணன் அவர்கள் கலந்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி கொடி ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு கேக் வெட்டி வழங்கி இனிப்புகள் கொடுத்து அன்னதானம் வழங்கி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்தவர்களை பாராட்டினார்கள். மேலும் இந்த விழாவில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் காவனூர் சுப்பிரமணி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்டம் முழுவதும் உள்ள பிற அணி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மருத்துவர் ஐயாவின் பிறந்த நாள் விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையில் பாட்டாளி மக்கள் கட்சி வாலாஜா நகர தலைவர் திரு நரேஷ் அவர்கள், பூண்டி மோகன் அவர்கள், கன்னிகாபுரம் ரவி அவர்கள், திரு கமலகண்ணன் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தியதை பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் அவர்களை பாராட்டினார்கள். செய்திக்காக வாலாஜாபேட்டையிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.